ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. விசேஷ விதமாக வேதாகம பொக்கிஷ சாலையிலிருந்து மறுபடியுமாக ஆண்டவருடைய உண்மைகளை கவனிக்க இருக்கின்றோம். ஸோ இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு உண்மையினுடைய தலைப்பு என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, கிறிஸ்தவ ஸ்திரீகள் பொட்டு வைக்கலாமா அப்படின்றது தான் இந்த உண்மையினுடைய ஒரு தலைப்பு அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். ஸோ பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா உலகத்துக்குள்ள ஜனங்கள் வந்து இந்த மாதிரி காரியங்களை வந்து செய்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய பாரம்பரிய மத நம்பிக்கையின் அடிப்படையில் அது இருக்குது. அதனால் உலக மக்கள் இந்த மாதிரி காரியங்களை செய்வது அவருடைய வந்து மத நம்பிக்கையின் உரிமை. அப்போ அந்த உரிமையில் நம்ம தலையிடக்கூடாது, அது நமக்கு வேண்டாம். பட் கிறிஸ்தவ ஸ்திரீகள் பொட்டு வைக்கலாமா அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக எடுத்திருக்கோன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ அதுக்கு வந்து இந்த பொட்டு வைக்கக்கூடிய ஒரு காரியத்தினுடைய வந்து சில பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அதுக்குள்ளே ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம பேசி பார்க்கலாம். இது வந்து சில மதங்களின் நம்பிக்கையாக கூட பார்த்திங்கன்னா உலகம் வந்து அதை பின்பற்றுறதுன்னு கூட நமக்கு தெரியும். முன்னாடி பண்டைய காலத்தில் வந்து நெற்றியில் வந்து திலகமிட்டு கொள்வது இது வந்து ஒரு பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருந்ததுன்னு கூட நமக்கு தெரியும். காலங்கள் மாறும்போது மன்னராட்சி காலம்லாம் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த சூரியன் அப்புறம் சந்திரன் இது போன்ற அடையாளங்கள்லாம் நெற்றியில் வந்து வைக்க ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அதுக்கும் சில காரணங்கள்லாம் வந்து சொல்லப்பட்டது. அப்போ நெற்றி என்பது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து சில சக்திகள் ஆற்றல்கள்லாம் இருக்குது. அதோடைய ஒரு முக்கியமான இடமாக கூட பார்த்திங்கன்னா அது கருதப்பட்டது. அதனால தான் ஆண்களும் பெண்களும் கூட பார்த்திங்கன்னா அந்த திலகமிடக்கூடிய காரியங்கள்லாம் கூட செய்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ உலகத்தில் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது உலகத்தில் வந்து இந்த இது இந்த இடம் வந்து சில ஆற்றல்களை உருவாக்கக்கூடிய இடம். அது ஏழு இடங்கள் இருக்குது பாடியில், அது ஒன் ஆஃப் the இடம் இது. அது உலகத்தில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை பார்த்திங்கன்னா ஆக்னேய சக்கரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல இந்த ஒரு ப்ரெஷரை கொடுக்கும்போது அது இன்னும் அந்த ஆற்றல்கள்லாம் வந்து அதை பாதுகாக்கும் அப்படின்லாம் சில நம்பிக்கைகள்லாம் வச்சுருந்தாங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா யோகா கலையில் கூட இதை வந்து பின்னாடி வந்து அது நல்லா வற்புறுத்தி அதை டெவலப் பண்ணாங்கன்னு கூட நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல்கள் வந்து வெளியே போகாமல் இந்த நெற்றியில் வந்து வைக்கக்கூடிய சில காரியங்கள் வந்து அதை பாதுகாக்குது, அது சிதறாமல் வந்து இருக்கும் அப்படின்ற காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா வைக்க ஆரம்பித்தாங்க. இது ஒரு காரணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலங்கள் மாறும்போது திருமணம் ஆனதுக்கான ஒரு அடையாளத்துக்காக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இந்த நெற்றி வகுட்டில் வந்து வைக்கிற ஒரு காரியமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவர்கள் அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா சில அடையாளங்களை காமிக்கும்படியாக கூட அது இருந்துச்சுன்னு பார்க்குறோம். இப்படி பல்வேறு அடையாளங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்துக்குள்ளே காமிக்கப்பட்டது. ஆனால் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா சில மனித எண்ணங்கள் மூலமாக வந்த ஒரு காரியங்கள். இதுதான் இதோடைய சின்ன ஒரு பேக்ரவுண்டு, நிறைய பேருக்கு நிறைய தெரியும். அப்போ அந்த மாதிரி நல்லா யோசிச்சு பாருங்களேன். நமக்கு வந்து சில நேரங்களில் வந்து சில டென்ஷன்ஸு, கோபங்கள்லாம் வரும்பொழுது தலை வலிக்குதுன்னு சொல்லலாம் பார்த்தீங்களா. காரணம் என்ன, இந்த ஆற்றல்கள் வந்து சிதறப்படுறது தான் அந்த காரணம். அப்போ இந்த இடத்துல இந்த ஆற்றல்கள் இருக்குது அப்படின்றதுக்கும் சில விஞ்ஞானபூர்வமாக சில சாட்சிகள்லாம் கூட கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி பல காரணங்களை உள்ளடக்கியது தான் இந்த நெற்றியில் வந்து பொட்டு வைக்கக்கூடிய ஒரு காரியம்னு சொல்லி கவனிக்கிறோம். இதெல்லாமே ஒரு மனித கற்பனைகள், சிந்தனையின் அடிப்படையில் வந்த ஒரு காரியங்கள். பட் வேதாகமத்தின் அடிப்படையில் வேதத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய ஸ்திரீகள் பொட்டு வைக்கலாமான்றதான் நம்முடைய பாடத்தினுடைய முக்கியமான நோக்கம் சொல்லி கவனிக்கிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம உள்ளே போகும்போது நம்முடைய வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காதில் வந்து இந்த கம்மல் போடுறது, ஸ்டட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்மல் போடுறது, கையில் வந்து ரிங்கு, அந்த இந்த வளையங்கள், இதெல்லாம் குறித்து கூட பார்த்தீங்கன்னா அநேக இடங்களில் வந்து பேசப்பட்டிருக்குன்னு கூட நமக்கு தெரியும். ஆனால் இந்த நெற்றியில் வந்து பொட்டு வைக்கக்கூடிய காரியங்களை வந்து வேதாகமம் எந்த இடத்துலையும் என்ன பண்ணலன்னா அது சொல்லவே இல்லை. அப்போது வேதாகமம் சொல்லக்கூடிய உண்மைகளை இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது உலகம் செய்யக்கூடிய எந்த விதமான காரியத்தையும் பார்த்தீங்கன்னா வேதாகமம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த நடைமுறைகளை சொல்லவே இல்லைன்னு கூட நமக்கு சொல்ல வரும். சில காரியங்களை கவனிக்கும் பொழுது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள், உதாரணத்துக்கு வந்து லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டாம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து சில இந்த பச்சை குத்துறதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த எழுத்துக்களில் சரீரத்தில் எழுதுறதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியங்கள். சரீரத்தில் பார்த்தீங்கன்னா சில கீறி கொள்வார்கள், இதை மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படிலாம் தேவன் சொல்லியிருந்தார். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் தேவன் மீது மட்டுமே நம்பிக்கை வைக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா சில அருமையான உண்மைகள்லாம் தேவன் சொல்லி கொடுத்தார். இப்போ அதே மாதிரி அதே லேவி ராமத்தில் பதினெட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலுலேருந்து முப்பது வசனங்கள் நீங்கள் படித்து பாருங்கள். அதில் முப்பதாம் வசனம் நம்ம வாசிக்கும்போது அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த புறஜாதி ஜனங்கள் கூட நீங்கள் சம்மந்தம் கலக்கக்கூடாது, அவர்கள் சில இழிவான காரியங்கள் அருவருப்பான காரியங்கள்லாம் செய்கிறாங்க, அது கூட நீங்கள் சம்மந்தம் கலக்காதீங்கன்ற மாதிரி நிறைய வசனங்களை பேசிட்டு முப்பதாவது வசனத்துக்குள்ள சில காரியங்களை சொல்லுவார். ஆகையால் உங்களுக்கு முன் செய்யப்பட்ட அருவருப்பான முறைமைகளில் யாதொன்றை நீங்கள் செய்து அவைகளால் உங்களை தீட்டுப்படுத்தி கொள்ளாதபடிக்கு என் கட்டளைகளை கைக்கொள்ளுங்கள் அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அப்போது புறஜாதி ஜனங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, ஜென்டைல்ஸ், அவங்க கூட நீங்கள் பழகும் பொழுது அல்லது அவங்கள சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவங்களுடைய எந்த முறைமைகளுமே நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்றது தான் தேவனுடைய பிரமாணத்தினுடைய அடிப்படையே. அப்போது தேவன் மீது முழு நம்பிக்கை வைக்கும் பொழுது அவருடைய மகத்துவமான அந்த கிருபைகளும் இரக்கங்களும் அன்புகளும் புரிய ஆரம்பிக்கும். மனிதன் தேவனை சார்ந்து வாழும் பொழுது அவங்களுக்கு அநேக விதமான ஆசீர்வாதங்களை தேவன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கான்னு கூட சொல்லி காமிச்சிருக்கார். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், உதாரணத்துக்கு வந்து எபேசியரில் நான்காம் அதிகாரத்தில் பதினேழு பதினெட்டு வசனங்கள் வாசிக்கும் பொழுது ரொம்ப அருமையான உண்மைகளை சொல்லுவார். ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவென்றால் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுவாங்க. பேசும் பொழுது மற்ற புறஜாதிகள் தங்களுடைய வீணான சிந்தையில் நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருந்துன்னு சொல்லிட்டு அவங்க என்ன ஆகிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்களுடைய புத்தியில் வந்து அந்தகாரப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கு இருதய கடினம் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க அப்படின்றத மிக தெளிவாக சொல்லி காமிச்சார். அப்போ நமக்கு இங்கே கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் பார்த்தீங்கன்னா மற்ற புறஜாதிகள் ஏதோ ஏதோ ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில அடையாளங்கள்லாம் செய்கிறாங்க, நெத்தியில் பொட்டு வைக்கிறதெல்லாம் அவங்க செய்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யாதீங்கன்னு சொல்லி காமிச்சார். அப்போது இன்றைக்கி கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய அநேகருக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லக்கூடிய அருமையான ஒரு உபதேசம் இருக்குது. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாக சொல்கிறாங்க. அதை கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று பேதுருல மூன்றாம் அதிகாரத்தில் பாருங்கள், மூன்று நான்கு வசனங்களை வாசிக்கும் போது நமக்கு அங்கே சொல்லி காமிப்பார். அதாவது ஸ்திரீகளுக்கு வந்து இதெல்லாம் வந்து அலங்காரம் கிடையாது. அப்போ எது அலங்காரம் அப்படின்னு சொல்லும் போது தான் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான்காம் வசனத்தில் வந்து அருமையான அலங்காரங்களை குறித்து பேசுவார். அப்போ அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற சாந்தமும் அமைதியிலும் உள்ள ஆவி அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கார். இதுதான் ஸ்திரீகளுக்கான சரியான அடையாளம். அப்போது ஸ்திரீகளாகிய நம்முடைய சகோதரிகள் எல்லாரும் யோசிக்கணும், இந்த அடையாளத்தை நான் அணிந்து கொண்டிருக்கிறேனா? எது? சாந்தம், மீக்னஸ், அமைதியில் உள்ள ஆவி, ஒரு குவைட் ஸ்பிரிட். அப்போ இதுதான் சரியான அடையாளமே தவிர மற்றபடி இந்த பொட்டு வைக்கிறதுல அடையாளங்கள் கிடையவே கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக சொல்லி காமிச்சார். அதனால தான் புறஜாதிகள் இப்படிலாம் செய்கிறாங்க, செய்வாங்க, நீங்கள் சம்மந்தப்படாதீங்கன்னு கூட அன்றைக்கே சொல்லி காமிச்சார். பாருங்கள், உபாகமத்தில் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வந்து சொல்லுவார், சில ஜாதி மக்களை சில ஜனங்களை நான் விட்டு வச்சிருக்கிறேன், அவங்க கூட நீங்கள் வந்து அங்கே பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது எதெல்லாம் நீங்கள் சம்மந்தப்படக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கும்போது அவர்களோட சம்பந்தம் கலவாயாக உன் குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடாமலும் அவர்கள் குமாரத்திகளை உன் குமாரருக்கு கொல்லாமலும் இருப்பாயாகன்னு சொல்லிட்டு அவங்க கூட எந்த வகையில் நீங்கள் சம்பந்தம் கலக்கக்கூடாதுன்னு சொல்லி காமிச்சிருப்பார். அப்போ தேவனாய் கர்த்தர் மகத்துவம் உள்ளவர், அவருடைய மகத்துவமான நாமத்தை சார்ந்து மட்டும்தான் இருக்கணுன்றதை சொல்லி காமிச்சார். அப்போது இந்த மாதிரி பொட்டு வைக்கக்கூடிய அடையாளங்கள் பார்த்தீங்கன்னா எபிரேய ஸ்திரீகள் கிட்ட நம்மளால் பார்க்கவே முடியாது.
ஏன்னா எபிரேய ஸ்திரீகள் அவங்க சரீரத்தில் மட்டும் பலமுள்ளவர்கள் கிடையாது, தேவனை விசுவாசிக்கக்கூடியதில் மிக மிக வல்லவர்கள் அவர்கள். அதை குறித்து கூட பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் வந்து இந்த எபிரேய ஸ்திரீகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலமுள்ளவர்கள். காரணம் என்னென்னா அவர்கள் தேவனுடைய பிரமாணத்தின் மீது நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நமக்கும் கூட புறஜாதிகளுடைய எண்ணங்கள் கூட கலக்காமல் அவங்களுடைய நடைமுறை வழக்கங்களை பின்பற்றாமல் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்ன உண்மைகளை சொல்கிறாரோ அதன் மீது நம்பிக்கை வச்சு வாழணுமே தவிர மற்றபடி இந்த அடையாளங்கள் நமக்கு தேவையில்லைன்றதான் வேதம் சொல்லக்கூடிய முக்கியமான அறிவுரைன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்த பாடத்தினுடைய ஒரு உண்மையினுடைய தலைப்பு என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, கிறிஸ்தவ ஸ்திரீகள் பொட்டு வைக்கலாமான்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது தேவையில்லைன்றதான் வேதத்தினுடைய சட்டம். அப்போ உலகத்தில் வைக்கிறாங்கன்னா அது ஏதோ ஒரு மனித கற்பனைகள், மத நம்பிக்கைகள், அதுக்கும் வேதத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி பார்க்குறோம். ஒருவேளை கிறிஸ்தவ ஸ்திரீகள் அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் தேவனுடைய பிரமாணங்களை மறுதலிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தமே தவிர அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள் அப்படின்னு அர்த்தமும் கிடையவே கிடையாது. அப்போ நாம் தேவனுக்கு பிரியமாக இருக்க அவருடைய கற்பனைகளை கை கொண்டு வாழ தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.